இந்த வருஷத்துல உங்களுக்கு அற்புதமா ஒண்ணு நடக்கலையா? சந்தோஷமான செய்தி உங்க வாழ்க்கையில எதுவும் நடக்கலையா? உங்க ஜெபம் கேட்கப்படலையா? போராட்டமான போராட்டம், அந்த சொலகளை போட்டு புடைக்கிறத போல உங்க வாழ்க்கையில எல்லா பக்கமும் அடி, ஒரு நிலைத்தன்மை இல்லாம உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்திருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. சாத்தான் நம்மளை எந்த விதத்துல சோதிச்சாலும் அந்த சோதனையில் நம்ம வீழ்ந்து போகாம நம்மளை ஜெயமா காக்க ஆண்டவர் அவர் சொல்றார், உனக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன், உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன், எனக்காக நிற்பாய் என்று உன்மேல் எனக்கு நம்பிக்கை இருப்பதினால் யோபுவை சோதிக்க சாத்தானுக்கு நான் அனுமதி கொடுத்ததை போல நான் உன்மேலும் அபாரமான நம்பிக்கை வைத்திருக்கிறபடியினால் உன்னை நான் அனுமதித்திருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் ஒரு இம்மி கூட உன்னை சாத்தான் நிழலை கூட தொட முடியாது. அக்கினி மதிலாய் நான் உன்னை சூழ்ந்து காப்பேன் என்று கர்த்தர் பேதுருவுக்கு வாக்குறுதி கொடுத்ததை போல இந்த இடத்தில் வந்திருக்கிற அவருடைய பிள்ளைகள் நமக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார்.